देवादेवैरवन्तु मा प्रथमा द्वितीयैः द्वितीया तृतीयैः तृतीया सत्येन सत्यं यज्ञेन यज्ञो यजुर्भिः வாங்க கடபாடிகள் யஜுகோஷிசாமபிः சாமாய ஆஹுதயோ மே பார்த்து புடிச்சுக்கோங்க ரெண்டு பேர் பக்கத்துல. ஆஹுதயோ மே காமான் சமர்த்தயந்து சாங்காயி பூர்ணாஹுதி முத்தமா
अस्यामेव प्रतिष्ठति।
சாங்காயி ராஜுதாயி தவாஹனாயி சசக்தி பரிவாராயி சர்வமந்திராத்மிகாயி சர்வயந்திராத்மிகாயை சர்வதந்திராத்மிகாயை பரிபூர்ணானுகிரக க்ஷிப்ர பிரதாதின்யை ஸ்ரீ சண்டிகா பரமேஸ்வரியை நமோ நமः. கந்தபுஷ்பாட்சத குங்கும பதகாம்பூலரசிதா.
महापूर्णाहुतिं समर्पयामि नमः स्वाहा।
இப்ப அடுத்தது வசோத்தாரா ஹோமமானது நடைபெற உள்ளது. நம்ம மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய என்ன குழந்தையிலேருந்தே தெரியும் மகாலிங்க கடப்பாட்டிகள். என்னுடைய நாகரத்ன தீட்சிதர் பூர்வா இந்த தேகத்துக்கு காரணமாக இருந்த நாகரத்ன தீட்சிதரும் இவரும் ரொம்ப அந்யோன்யம். இவர் வரத்துக்கு முன்னாடி மல்லேஸ்வர சங்கரமடத்துல நாகரத்ன தீட்சிதர் கொஞ்ச நாளைக்கு அங்க இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு கர்ப்பவாச காலம் இருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சு கர்ப்பவாச காலம் இருக்கும். அங்க இருந்ததுக்கு அப்புறமாக அதுக்கப்புறம் வந்து பொறுப்பேற்றுண்டவர் இந்த மகாலிங்க கணபாடிகள் தான். என்ன குழந்தையிலேருந்தே அவர் பார்த்துட்டு இருக்கார். அவர் இன்னைக்கு வந்திருக்காருனாக்க நமக்கு ரொம்ப ஒரு புண்ணியம். அதனால வந்து உங்களுக்கு இந்த வேத சிவ சிவோ வேதா வேதாத்தியாயி சதாசிவா தஸ்மாத் சர்வ பிரயத்னேன வேதாத்தியாயினம் அர்ச்சையே. இந்த ஊர்ல இருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் அவர் என்னோட சந்தோஷத்தை தெரிவிக்கிறதுக்காக அவருக்கு இது பண்றேன். ரமணிவாத்தியார் மாலை எடுங்க. அதனால இப்ப அவருக்கு என்னுடைய சந்தோஷத்தை தான் நான் இப்ப தெரிவிக்க போறேன். அதனால என்ன அப்படின்னா, அந்த பிள்ளையாருக்கு பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணுவான், வெள்ளத்துல பிள்ளையார் பண்ணிடுவான். அது என்ன பண்ணுவான்னா, அந்த வெள்ளத்தையே கிள்ளி அவருக்கே நீங்க சாப்பிட்டுக்கோமா. இன்னைக்கு பல கோவில்ல அப்படிதான் நடக்கிறது. பூவங்கஞ்சி உனக்கு பொங்கச்சோறு எனக்கு, தினாத்துன்னு திண்டாட்டி போ, தினாத்துன்னு திண்டாட்டி போன்னு ஒரு